ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனையை நிச்சயமாக நிறைவேறும் நம்பிக்கையோடு இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துக்குவார். உங்கள் சக்திக்கு உட்பட்டு எந்த அளவுக்கு முயற்சி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களோட குரு உங்களுக்கு வழித்துணையாக வருவார், உங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பார். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை தேடி வருவார். அப்புறம் இந்த பதிவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த வீடியோவில். என்னென்னா, உங்களோட பக்தி எந்த அளவுக்கு உயர்வானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது நம்மளோட பக்தி எந்த அளவுக்கு உயர்வானது, நம்ம உண்மையாகவே பக்தியோடு இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு வந்திருக்கும். உங்கள் பக்தியால் சாய் சந்தோஷப்பட்டாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறீங்க. நீங்கள் வணங்கும் கடவுள் உங்களோட பக்தியை ஏற்றுக்கிட்டாரா, நீங்கள் எந்த அளவுக்கு உயர்வானவங்க, இல்லை நீங்கள் ஒரு சில தவறுகள் செய்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதையும் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. சரி வாங்க, இன்றைக்கி பதிவு வந்து பார்க்கலாம். நாரதர் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். 24 மணி நேரமும் நாராயணா நாராயணான்னு இறைவனோட நாமத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார். எங்கே போனாலும் இறைவனோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருப்பார். எந்த வேலை செஞ்சாலும், இரணியனை பார்க்க போனாலும் என்ன பண்ணுவார், நாராயணான்னு சொல்லுவார். ராவணனை பார்க்க போனாலும் அங்கேயும் நாராயணான்னு சொல்லுவார். பிரகலாதனை பார்க்கும்போது நாராயணான்னு சொல்லுவார். இப்படி எங்கே போனாலும் என்ன பண்ணுவார், என்ன பண்ணாலும் நாராயணா நாராயணான்னு 24 மணி நேரமும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கவர். அப்படிப்பட்ட நாரதருக்கு ஒரு சின்னதாக ஒரு கர்வம் வந்துடுது. நான் தான் மிகப்பெரிய பக்திமான், என்னோட பக்தி தான் மிக சிறந்தது அப்படிங்கிற சின்னதாக ஒரு கர்வம் வந்துடுது. அதோட வெளிப்பாடாக அவர் என்ன பண்ணுறாரு, நாராயணனை போய் பார்க்க போகிறாரு. நாராயணனை பார்த்து கேட்குறாரு, பகவானே, உங்களோட தீவிரமான பக்தன் யார்? உங்கள் மேலே உண்மையான பக்தி வச்சுருக்கவன் யார்? உங்கள் மேலே அதிதீவிரமான நம்பிக்கை வச்சுருக்கவன் யார்? யார் உங்கள் மேலே உண்மையான பக்தி வச்சுருக்கா? சிறந்த பக்தன் யார்? உங்களோட சிறந்த பக்தன் யார் அப்படின்னு கேட்குறாரு நாராயணனை பார்த்து நாரதருக்கு. அப்படி கேட்கும்போது நாராயணன் என்ன பண்ணுறாரு, யோசிக்கிறார். நாராயணன் வந்து யோசிக்கிறாரு. நாரதர் எதிர்த்தமாக நின்றுக்கிட்டு இருக்காரு. இவருக்கா என்னடா எதிர்த்தமாக நம்ம நின்றுட்டு இருக்கோம், 24 மணி நேரம் இவரோட நாமத்தை தான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கோம், இவருக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்து இவர் யோசிக்கிறாரே, பட்டுன்னு சொல்ல வேண்டியதானே, நாரதா நீ தாண்டா என்னோட உண்மையான பக்தன், சிறந்த பக்தன் நீ தான், இந்த உலகத்திலேயே 3 உலகத்திலையும் சிறந்த பக்தன் நீ தான் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு இவர் யோசிச்சுட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் யோசிச்சா நாராயணன் என்ன பண்ணுறாரு, பகவான் என்ன பண்ணுறாரு, ஒரு கிராமத்தோட பேரை சொல்லி அந்த கிராமத்தில் ஒரு விவசாயி இருக்கான், அவன்தான் மிகப்பெரிய பக்தன், தலை சிறந்த பக்தன் வந்து அவன்தான் அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா 24 மணி நேரமும் நம்ம வந்து நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம், நம்மளோட சிறந்த பக்தனா யாரா அவன், நமக்கே டஃப்பு கொடுக்குறான், அவனை நேரில் போய் பார்த்தே ஆகணும்னு என்ன பண்ணுறாரு நாரதர் வந்து கிளம்பி போகிறாரு அந்த கிராமத்துக்கு. கிராமத்துக்கு போய் அந்த விவசாயியும் பார்க்குறாரு. நாராயணன் பகவான் சொன்னார்ல, அந்த பக்தனையும் போய் பார்க்குறாரு. அந்த விவசாயி எப்போதும் போல் சாதாரணமாக இருக்கான். எத்தனை முறை இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுறான், என்னென்ன பண்ணுறான் அப்படிங்கிறதெல்லாம் வாட்ச் பண்ணுறதுக்காக இவர் வந்திருக்காரு. காலையில் எந்திரிக்கிறான் அந்த விவசாயி. எந்திரிக்கும் போது நாராயணான்னு சொல்கிறான், கடவுளோட நாமத்தை வந்து சொல்கிறான். அப்புறம் குளிக்கும் போது சொல்கிறான், சாப்பிடும்போது சொல்கிறான், அப்புறம் ஏதாவது வேலை ஆரம்பிக்கும் போது சொல்கிறான். இந்த மாதிரி ஒரு சில நேரத்தில் வந்து இறைவனோட நாமத்தை வந்து சொல்கிறான், அவ்வளோதான். இப்படி மொத்தமாக எத்தனை வாட்டி அவன் இறைவனோட நாமத்தை சொல்கிறான் அப்படின்னு நாரதரும் கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார். மறைஞ்சி நின்று அவனுக்கு தெரியாமல் கவுண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு, எண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக 10 முறை தான் அவன் சொல்கிறான். 10 முறை தான் அதிகபட்சமாக நாராயணான்னு சொல்கிறான். இவருக்கா ஒரே சந்தேகம், ஒரே குழப்பம். என்ன இது, பகவான் வந்து இவன் தான் பெரிய பக்தன், தலை சிறந்த பக்தன்னு சொன்னார், வெறும் 10 முறை தான் நாராயணான்னு அவரோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுறான், சொல்கிறான், அவரோட பேரையே வந்து உச்சரிக்கிறான். நான் 24 மணி நேரமும் இறைவனோட நாமத்தை வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கனே, நான் தலை சிறந்த பக்தன் இல்லையா அப்படின்னு ஒரே குழப்பம், ஒரே சந்தேகம், ஒரு வெறுப்பும் வந்துடுது. என்ன இப்படி பகவான் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு. உடனே என்ன பண்ணுறாரு, கிளம்பி போகிறாரு நாராயணனை பார்க்க, நீதி கேட்பதற்காக போகிறாரு. நாராயணா, நீங்கள் பண்ணது சரியே இல்லை நாராயணா அப்படின்னு பகவானை பார்த்து சொல்கிறாரு. பகவானே, நீங்கள் பண்ணது சரியே இல்லை. நான் 24 மணி நேரம் உங்கள் நினைவோடையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேனே, எப்போ பார்த்தாலும் உங்களோட நாமத்தையே ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கேனே, ஆனால் தலை சிறந்த பக்தன்னு நீங்கள் என்னோட பேரை சொல்லாமல் அந்த விவசாயியோட பேரை போய் சொன்னீங்களே. நேரில் போய் பார்த்தேன், ஒரு நாள் முழுவதும் இருந்தேன் அவன் கூட, 10 முறை மட்டும்தான் அவன் உங்களை நினைக்கிறான், உங்களோட பேரை வந்து உச்சரிக்கிறான், அவனை போய் தலை சிறந்த பக்தன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு. பகவான் அப்படியே யோசிக்கிறாரு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய பானையை எடுக்கிறார். ஒரு பானையை எடுத்து நாரதரோட தலை மேலே வச்சிடறாரு. அது முழுவதும் தண்ணியையும் ஊற்றிடுறாரு. பானையை எடுத்து நாரதரோட தலை மேலே வச்சதோட மட்டும் இல்லாமல் அந்த பானை தழும்ப தழும்ப தண்ணீராகவும் அதை வந்து நிரப்பிடுறாரு. நிரப்பிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு மணி நேரம் இதை நீ சுமந்துக்கிட்டு அப்படியே நடந்து வா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அவரை சுற்றி வர சொல்கிறார். நடந்து நாரதரும் வந்து அந்த ஒரு மணி நேரம் அப்படியே அவரை பொறுமையாக அப்படியே சுற்றுறாரு. சுற்றி முடிக்கிறாரு. சுற்றி ஒரு மணி நேரம் சுற்றி முடித்ததுக்கப்புறம் கேட்குறாரு, இந்த ஒரு மணி நேரத்தில் என்னோட நாமத்தை நீ எத்தனை வாட்டி உச்சரித்த, உன்னோட கவனமும் சிந்தனையும் என்மேல் எவ்வளவு நேரம் இருந்தது, எத்தனை முறை என்னோட நாமத்தை உச்சரித்த, இந்த ஒரு மணி நேரத்தில் உன்னோட நினைவு என்ன பண்ணது, என்ன நினச்சியா அப்படின்னு கேட்குறாரு. உன்னோட கவனம் எங்கே இருந்தது? அப்போ நாரதர் சொல்கிறாரு, பகவானே, ஒரு மணி நேரம் முழுவதுமாக நீங்கள் இந்த தண்ணீரை என்னோட தலைமையில் வச்சுட்டீங்க, இந்த பானையில் ஊற்றி அதை சிந்தாமல் நடந்து வர சொல்லிட்டீங்க, அதுவும் தழும்ப தழும்ப இருக்குது, அது ஒரு சொட்டு கூட சிந்தக்கூடாதுங்கிற அந்த கவனத்திலே இருந்ததுனால உங்களை நினைக்க மறந்துட்டேன் கடவுளே அப்படின்னு சொல்கிறாரு.
அப்போ தான் அவருக்கு நாரதருக்கு வந்து புரியுது. பகவான் சொல்கிறாரு, அந்த விவசாயி அவனுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. நீ வந்து ஒரு சன்னியாசி, ஒரு துறவி, ஒரு முனிவர், உன்னோட வேலை என்னோட நாமத்தை ஜெபம் பண்ணுறது மட்டும்தான் உன்னோட வேலையை எடுத்துகிட்டு வாழ்ந்துட்டு இருக்க. ஆனால் அவன் அப்படிப்பட்டவன் கிடையாது. குடும்ப வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான், சம்சார வாழ்க்கை, மெட்டீரியல் லைஃப், லௌகீக வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் குடும்பத்தை பார்க்கணும், அவனோட வேலையை பார்க்கணும், விவசாயம் பண்ணணும். அந்த விவசாயம் பண்ணுறதுல லாபம் வருமா, நஷ்டம் வருமா, புயல் வருமா, காற்று வருமா, தண்ணி வருமா, எதுவும் தெரியாது. இப்படி பல எண்ணங்கள் அவன் மனசுக்குள்ளே, பல பிரச்சனைகள், அது எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டும் தாங்கிக்கிட்டும் அந்த கிடைக்கிற நேரத்தில் என்னோட நாமத்தை வந்து உச்சரிக்கிறான் பாரு. இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவுலையும் என்னை மறக்காமல் ஒரு நாளைக்கு 10 தடவையாவது, அவனுக்கு 24 மணி நேரமும் அவனுக்கு குடும்ப பிரச்சனை இருக்குது, 24 மணி நேரம் அவன் வேலை செஞ்சாகணும், 24 மணி நேரம் அவனோட குடும்ப வாழ்க்கை, அது இது, சொந்தவங்க தெரிஞ்சவங்க, அது இது, ஏகப்பட்ட நினைவுகளுக்கு நடுவுலையும் ஒரு 10 முறை என்ன நினைக்கிறான் பாரு. 10 முறையாவது ஒரு நாள் முழுவதும் வேறு வேலை இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன நினைக்காம இல்லைல்ல, அவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் அவன் தான் சிறந்த பக்தன்னு சொன்னேன், உனக்கு புரியுதான்னு கேட்குறாரு பகவான் நாராயணன் வந்து கேட்குறாரு நாரதரை பார்த்து. ஆனால் உண்மையாகவே நாரதர் தான் சிறந்தவர். இருந்தாலும் புரிய வைக்கிறார். இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவுலையும் இந்த கதையின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் இறைவனை மறக்கக்கூடாது. நிறைய பேர் செய்கிற தவறு இதுதான். ரொம்ப பிரச்சனைங்க, போன வாரம் ஃபுல்லாக ரொம்ப பிரச்சனை. ஒரு வாரம் ஃபுல்லாக உடம்பு சரியில்லை, அங்கே பிரச்சனை, இங்கே பிரச்சனை, அது இது ஏகப்பட்ட காரணம். ரொம்ப பிஸியாக இருந்துட்டேன், அந்த வேலை இந்த வேலை, அதனால் இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ண முடியல, கோயிலுக்கு போக முடியல. கோயிலுக்கு போக முடியலன்னா கூட பரவாயில்ல, இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுறதை மறக்கலாமா? மறக்கவே கூடாது. இவ்வளவு கஷ்டத்துக்கு நடுவுலையும் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் அவ்வளவு கஷ்டத்துக்கு நடுவுலையும் இறைவனோட நாமத்தை நீங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இறைவனோட நாமத்தை சொல்கிறீங்க அப்படின்னா உங்களை விட சிறந்த பக்திமான் வேறு யாருமே கிடையாது. நீங்கள் அந்த பூஜை பண்ணணும், இந்த மாதிரி வழிபாடு செய்யணும், அது இதெல்லாம் எதுவுமே கிடையாது. பகவானை நினைக்கிறீங்களா? இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவுலையும் என்னோட கடவுள் என்னை காப்பாற்றுவார்னு அவரோட நாமத்தை உச்சரிக்கிறீங்களா? எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்பணும், என்னோட கடவுள் என்னை காப்பாற்றுவார்னு நம்பணும். அப்போ தான் நீங்கள் கடவுளை நம்புறீங்கன்னு அர்த்தம். கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது, ஆனால் பிரார்த்தனை பண்ணும்போது கேள்வி வருது, என்னோடய பிரார்த்தனை நிறைவேறுமா அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போனா நீங்கள் நம்பலைன்னு அர்த்தம். உங்களோட பக்தி எப்படிப்பட்டதுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பதிவின் மூலமாக. ஒருத்தங்க வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் என்னோட இறைவன், நான் வணங்குற சாய் என்னை காப்பாற்றுவார்னு யாரெல்லாம் நம்புறீங்களோ அவங்களுடைய பக்தி உண்மையானது. சாய் நிச்சயமாக உங்களோட பக்தியால் சந்தோஷப்படுவார். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் என்ன இந்த பதிவில் சொல்ல வரேன்னு. ஒவ்வொருத்தரும் நம்பிக்கையோடு இருங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் என்னோட இறைவன் என் கூட இருக்கார், என்னோட சாய் என் கூட இருக்கார், என்னை காப்பாற்றுவாருன்னு அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள், அது போதும்.
வேறு எதுவும் வேணாம், அது போதும். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இனிமேல் இதை எப்பொழுதும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நான் ரொம்ப பிஸியாக இருந்துட்டேன், நான் ரொம்ப வேலையாக இருந்துட்டேன், நான் ரொம்ப பிரச்சனை, ரொம்ப கஷ்டம், அது இதுன்னு எந்த ஒரு காரணமும் சொல்லாதீங்க. எல்லாம் போயிடும், எல்லாம் போயிடும். எதுவுமே நிரந்தரம் கிடையாது. மாற்றம் ஒன்றே மாறாதது, எல்லாம் மாறிடும். கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. அப்படியே நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்காகவும் உலக மக்களுக்காகவும் ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க. நானும் உங்கள் கூட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.